I was Amarnath Capital Market Academy சேனல்ல இருந்து. ஸோ நேற்றுக்கே செம்மட்டி இன்றைக்கி நல்லா அடிச்சு அடிச்சதில் வந்து Nifty வந்து ஸ்ட்ரக்சர் எடுத்துன்னு போயிட்டுருக்குறாங்க. நாளைக்கு க்யூர் ஆகுமா இல்லை முடிச்சிருவாங்களான்னு தெரியல, பார்ப்போம். ஓகே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி today's tidbit. The market is a huge crowd of people. Each member of the crowd tries to take money from the other by outsmarting them. So நம்மெல்லாம் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ப்ராஃபிட் எங்கேருந்து வருது அப்படின்னாக்கா மார்க்கெட்டுக்குன்னு தனியாக எங்கேயும் வர்றது கிடையாது. நாம் இன்னொருத்தன் பாக்கெட்டில் இருந்து தான் எடுத்து நம்ம ப்ராஃபிட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் அவனும் நம்ம பாக்கெட்டில் எடுத்து ப்ராஃபிட் பண்ணுறோன்னு பார்க்குறாங்க. அதுதான் ஜீரோ சம் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நிதர்சனமான உண்மை. இந்த புரிதல் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கணும். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே வந்து ஒரு என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி analysis பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் டேர்மில் உங்களை ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்டராகவும் ட்ரேடராகவும் மாற்றிக்கொள்ள உதவும். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். அச்சிச்சோ. ஓகே, ஸோ Nifty இன்றைக்கி நூற்றி ஒன்பது பாயிண்ட் வந்து ப்ளஸ்ஸு, அந்த ஆறு தான், சாரி மைனஸ் நூற்றி ஒன்பது பாயிண்ட் மைனஸ் ஆறு. ஒரு ஆறுதலான விஷயம் எனக்கு நேற்று வந்து நானூறு பாயிண்ட் மேலே மைனஸாக இருந்தது. இன்றைக்கி நூறு பாயிண்ட் தான் மைனஸு. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கணும். ஸோ அப்படி தான் நிலமை இருக்குது. இருபத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டில் வந்து Nifty முடிஞ்சிருக்கு. ஸோ லெஃப்டில் டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு பாஸ் பண்ணி ஒரு வியூ பார்த்துக்கோங்க, அப்புறம் கண்டினியூ பண்ணிக்கோங்க. மார்க்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ டோட்டலாக ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ஸ்டாக் பாசிட்டிவாகவும் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ஸ்டாக் வந்து நெகட்டிவாகவும் முடிஞ்சிருக்கு. தொண்ணூற்றி மூணு ஸ்டாக் வந்து அன்சேஞ்சு. நேற்று வந்து less than hundred, I think eight hundred plus இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு மோஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து மைனஸில் இருந்தால் கூட வந்துட்டு இந்த நம்பர் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, திருப்ப ரீபவுண்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துட்ருக்கு. நம்ம சார்ட்லேயும் மற்ற மற்ற பேராமீட்டர்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ அப்பர் சர்க்கியூட் லிமிட் நூற்றி பத்து ஸ்டாக், லோயர் சர்க்கியூட் லிமிட் அறுபத்தெட்டு ஸ்டாக். ஸோ இது வந்து நேற்றை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அட் the same time வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து நூற்றி அஞ்சு ஸ்டாக் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை, பதினெட்டு ஸ்டாக் வந்து fifty two week low. So இது வந்து நேற்று லெஸ் தென் ஹண்ட்ரட் இருந்தது, I think ninety three நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒன் not five. So கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு லாங் டேர்ம் ஒரு புல்லிஷ்னஸ்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல அறிகுறி. பார்ப்போம் நாளைக்கு சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு நேற்று வந்து யூஎஸ் மார்க்கெட்டை வந்து ஃபாலோ ஆகிட்டு இருந்தது. ஸோ அது ஓரளவு ப்ளஸ்ஸாக இருந்திருந்ததுனாக்கா இன்றைக்கி மார்க்கெட் ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். அதுவும் வந்து நெகட்டிவில் தான் இருந்தது. பட் இன்றைக்கி இந்த பேராமீட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது மேபி நாளைக்கு வந்து கொஞ்சம் க்ரீனில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த க்ரீன் டெம்பரவரி க்ரீனாக இல்லை ரீபவுண்டுக்கான க்ரீனான்றது நம்ம சப்சிக்வெண்ட் செஷனில் தான் தெரியும். சரி, இன்றைக்கி வந்து யார் வந்து நூற்றி ஒன்பது பாயிண்ட் மைனஸில் போயிருக்கு, யார் வந்து கண்ட்ரிபியூட் பண்ணது இதுக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி யார் பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். Sun Pharma nine point three eight point positive contribution, I C I C I Bank nine point two two point positive contribution.
So though Bank Nifty நீங்கள் மைனஸ் இருந்தால் கூட ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஒரு ப்ளஸில் வந்திருக்கிறது. ஐசிஐசிஐ பேங்க், டாடா, ஆக்சிஸ் பேங்க்கெல்லாம் பார்க்கும்போது ப்ளஸில் வந்து ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயமாக பார்க்கலாம். At the same time H D F C bank பார்த்திங்கன்னா minus eighteen point six three points. So நேற்று வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ஒரு ஸ்டாக்கே கொடுத்துருந்தது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த ஸ்டாக்லேருந்து தான் வந்திருக்கு. ஸோ பெரிய கல்பிரிட்ஸ் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான். L T I M fourteen minus fourteen point one three point negative contribution. So I think வந்து இதெல்லாமே வந்து இந்த ஒரு ஸ்டாக்னால தான் வந்து இவ்வளோ கூத்து கலிபரம் நடந்துட்டு இருக்குது மார்க்கெட்டில். பார்ப்போம், இதனால நாளைக்கு ஏதாவது கொஞ்சம் அதாவது இந்த கீழே அடிக்கிறதெல்லாம் தணிஞ்சு இந்த ஸ்டாக்ஸுக்கு கொஞ்சம் வந்து லெவல் ஆனால் கூட வந்து அங்கேருந்து ரீபவுண்ட் வர்றதுக்கு மார்க்கெட் வாய்ப்புகள் இருக்குது. Okay, F I I data. So வழக்கம் போல் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைமில் நமக்கு டேட்டா இன்னும் அப்டேட் ஆகலை. பட் ஸ்டில் பழைய டேட்டா கொடுத்துருக்கேன் ஒரு ரெஃபரன்ஸுக்காக. ஸோ சோ ஃபார் எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி வந்து நெட் செல்லிங்லேயும், டிஐ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு கோடி வந்து நெட் பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ இது வந்து நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஐ வந்து நெட் செல்லிங்லேயும் எஃப்ஐ வந்து நெட் பையிங்லேயும் இருந்தாங்க. ஆனால் நேற்று ஒரே நாளில் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் கோடி வந்து எஃப்ஐ வந்து செல் பண்ணியிருக்காங்க. It's very huge actually. இந்த I think நம்ம கண்டினியூஸாக இது வந்து டேட்டா பார்க்குறோம். ரீசெண்ட் மந்தில் I think எந்த ஒரு ஒரு ஆறு மாதம் காலகட்டத்தில் இந்த மாதிரி நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஒரே நாளில் பத்தாயிரம் கோடி வந்து செல்லிங்கிறது it's very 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 huge. So அதான் நேற்று வந்து நல்லாவே நம்ம பார்க்க முடிஞ்சது. More than four hundred point Nifty கீழே போயிருந்தது. அதே மாதிரி Bank Nifty two thousand point கீழே போனது. ஸோ இது வந்து நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். ஓகே, நம்ம மந்த் வைஸ் அதே மாதிரி எஃப்ஐஐ டேட்டாவை பார்க்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ Nifty ப்ரீவியஸ் க்ளோஸ் இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, ஓப்பனிங் இருபத்தோராயிரத்தி நானூற்றி பதினாலு, கிட்டத்தட்ட நூறு பாயிண்ட் கேப் டவுன். அங்கேருந்து வந்து ஃபர்தராக வந்து இன்னும் கீழே போணுச்சு. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் வரை கீழே போயிருந்து. பார்த்தீங்கன்னா previous close twenty one five seventy one, low வந்து twenty one eight two eighty five. So nearly வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து மைனஸ் வந்தது. தென் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக அதை ரெக்கவர் ஆகிற மாதிரி வந்துட்டு அகைன் கொஞ்சம் கீழே போயிட்டு it's managed to close just minus nine hundred minus hundred பாயிண்ட்ஸ்னு சொல்லலாம். த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் எங்கே இருக்குது? At least two hundred point வந்து ஒரு ரெக்கவரி கொடுத்து முடிஞ்சிருக்குதுன்னு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு புல்லிஷ்னஸ் நம்ம ரீபவுண்ட் ஆகிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை வந்து இது அப்படியே முடிஞ்சிருந்தால் கூட வந்துட்டு அகைன் அந்த ஃபால் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். பட் இந்த ஒரு ரீபவுண்ட் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அறிகுறியாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பேங்க் Nifty யில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ரீவியஸ் க்ளோஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி நாலு, ஓப்பனிங் நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பாயிண்ட் வந்து ஒரு கேப் டவுன்.
லோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீபவுண்ட் நாற்பத்தி ஆறு இரநூறு, கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுநூறு பாயிண்ட் வந்து ஒரு அப் மூவ் வந்திருக்கு. பட் அங்கேருந்து அகைன் சஸ்டெயின் பண்ண முடியல. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு தான் நம்ம பார்த்தோம். அந்த ஒரு ஸ்டாக்னால தான் எல்லாமே வந்து கெட்டு போயிருக்குது. அந்த ஒரு ஸ்டாக் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எகைன் வந்து அங்கேருந்து ஃபுல்லாக வந்து எகைன் கிட்டத்தட்ட அதே மாதிரி கீழே செம்ம வாலட்டைல் மார்க்கெட்டு. எகைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகிட்டு முந்நூற்றம்பது பாயிண்டில் வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஒருவேளை இதுலேயே இந்த ரேஞ்சில் ஏதாவது முடிஞ்சிருந்தானாக்கா கிட்டத்தட்ட எழுநூறு பாயிண்ட் முடிஞ்சிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபால் ரீபவுண்ட் ஆனதால் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது பாயிண்ட் வந்து நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. சம்திங் ஒரு புல்லிஷ்னஸ் வந்துட்டு ஒரு கண்ட்ரோல் எடுக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஒருவேளை நாளைக்கு வந்து இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் கொஞ்சம் க்ரீனாக முடிஞ்சதுனாக்கா நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம மார்க்கெட்டை வந்து க்ரீனில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ நம்ம ஓவரால் ட்ரெண்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து max pain open interest data பார்த்துட்டு வருவோம் நம்ம. So according to the monthly contract monthly options contract base பண்ணி Nifty வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு வந்து மேக்ஸ் பெயின். ஸோ நேற்று வந்து இதே தான் இருந்தது, அதில் மாற்றம் இல்லை. Bank Nifty நாற்பத்தி ஆறு இரநூறு, I think நேற்று வந்து நாற்பத்தி ஆறு அறநூறு ஏதோ இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் டவுன் இருந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி Bank Nifty இன்றைக்கி மைனஸில் போயிருக்கு. ஸோ இந்த மேக்ஸ் பெயின்ன்றது ஒரு டென்டேட்டிவ் எக்ஸ்பைரி மந்த்லி க்ளோஷரில் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பார்க்கலாம். ஸோ Nifty யோடைய மந்த்லி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பா வச்சு பார்க்கும்போது ஹையஸ்ட் கால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா twenty two hundred. So market வந்து டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரடுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இன்னும் ஜஸ்ட் நமக்கு வந்து ஹார்ட்லி ஒரு அஞ்சு ட்ரேடிங் டேஸ் தான் இருக்குது. ஸோ சான்ஸே கிடையாது. ஸோ இருபத்தி ரெண்டு கீழே தான் எங்கே போனாலும். ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பாயிண்ட் வந்து மேலே இருக்குது. டவுன் சைடில் வந்து புட் ஆப்ஷனுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கும்போது twenty one hundred, so twenty one thousand. So ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து இந்த டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு ரெண்டுமே டுகெதர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து நிறைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ சம்வேர் அரௌண்ட் வந்து இங்கே முடிகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, நம்ம ஓவரால் ட்ரெண்ட் பார்ப்போம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நல்ல ஒரு இந்த டெய்ல் அந்த ஷேடோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொஞ்சம் மேலே வந்துட்டு பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு ரீபவுண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த ரீபவுண்ட் வந்து சப்சிக்வெண்ட்டாக நம்ம க்ரீன் வருதான்றதை நம்ம பார்ப்போம். ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து வெரி வெரி ஸ்ட்ராங் சப்போர்ட். இது பிரேக் ஆச்சு அப்படின்னா வந்து மார்க்கெட் ட்ரெண்டு மாறிடும் அப்படின்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா இந்த ஜோன் தான் வந்து இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸ் டுவெண்ட்டி ஒன் அந்த செவன் ஃபிஃப்டி இந்த ஜோன் வந்து five hundred to seven fifty இந்த ஜோன் வந்து செவன் ஃபிஃப்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது பிரேக் பண்ணி மேலே போச்சுனாக்கா எகைன் மார்க்கெட் வந்து பழையபடி வந்து பேக் டு ட்ராக் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். Bank Nifty. So bank Nifty நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், நாற்பத்தேழாயிரம் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட், அது பிரேக் வச்சுனாக்கா ட்ரெண்டே மாறிடும் அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்தால் நல்லா கீழே வந்தது. நியர்லி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரை இன்றைக்கி வந்திருக்கு. லோ பார்த்துக்கோம் பார்த்தோம் அப்படின்னாக்கா forty five four thirty. So கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் வந்தது வந்துட்டு எகைன் இன்றைக்கி நல்ல ஒரு ரீபவுண்ட் காட்டுது. பார்ப்போம். ஸோ இப்போ வந்து என்ன ஒன்றுக்கு இந்த ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வந்து ஒரு இமீடியட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதை பிரேக் பண்ணி நல்ல ஒரு மேலே வந்தது அப்படின்னாக்கா இந்த பழைய கன்சல்டேஷன் ஜோ ஜோனையும் வந்து பிரேக் பண்ணி ஆல் டைம் ஹை வந்து கண்டிப்பாக போகும். பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நம்ம mid and small cap index and micro cap எப்படி இருக்குன்னு பார்ப்போம். So mid and small four hundred index just three point வந்து மைனஸில் இருக்குது. So previous close sixteen three sixty two, low வந்து நைன் ஃபிஃப்டி எயிட். பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரீபவுண்ட் பாருங்கள். ஷேடோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதை ஃபைவ் மினிட்ஸ் ஷார்ட்டில் வச்சு பார்க்கும்போது நல்லாவே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு ரீபவுண்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து ஒரு நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன். ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸுமே வந்துட்டு நல்ல ஒரு ரீபவுண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் சிக்னலாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு நாள் போனது போகட்டும் அப்படின்ற மாதிரி இந்த பழையன கழித்தலும் புதிய புகுதும் அந்த மாதிரி ஒரு ஆஃப்டர் பொங்கல் மேலே வந்துட்டு மார்க்கெட் மேலே போகுதான்னு பார்ப்போம். ஸோ நேற்று கூட வந்து எந்த அளவுக்கு வந்து கலைபுரம் நடந்ததுக்கு ஒரே காரணம் ஒரே ஸ்டாக் தான், ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான். ஸோ அது வந்து அந்த அடியெல்லாம் வந்து அது கொஞ்சம் சேச்சுரேட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அகைன் மார்க்கெட் வந்து ரீபவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, நம்ம பெரிய நன் யூஎஸ் மார்க்கெட் பார்த்துருவோம். ஸோ நேற்று டவ் வந்து ninety four point minus and S and P five hundred twenty six points and Nasdaq eighty eight points. So Dow பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி ஃபோர் பாயிண்ட்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, just point two five percentage தான். ஒன்லி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து மைனஸில் போயிருக்கு. ஸோ இது வந்துட்டு இது வந்து ஒரு நல்ல ஒரு நெகட்டிவில் முடிஞ்சிருந்தால் கூட வந்துட்டு ஒரு பெரிய நெகட்டிவாக எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்திங்க அப்படின்னாக்கா யூகே மார்க்கெட் வந்து ஜஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் சொல்லலாம். தோ க்ரீனில் ரெட்டில் இருந்தால் கூட வந்து almost flat, just point zero seven point zero ஒன்று தான் இருக்குது. யூரோப் மார்க்கெட் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கன்சிடரபிள் பாசிட்டிவ்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபோர் செவன், இங்கே ஒரு பாயிண்ட் ஃபோர் டூ ஒரு நல்லாவே இருக்குது. ஓகே, நம்ம சார்ட் பார்ப்போம்.
ஸோ டவ் சார்ட் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இன்னும் இந்த ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து தேர்ட்டி செவன் தௌசண்ட். ஸோ அங்கேருந்து வந்து டூ சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் வந்து நல்லா மேலே தான் இருக்குது. ஸ்டில் அது பிரேக் பண்ணாமல் வந்து நம்ம டவுன் சைடு வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ பார்ப்போம், இன்றைக்கி ஏதாவது க்ரீனில் வந்துச்சு அப்படின்னாக்கா எகைன் வந்து மார்க்கெட் வந்து பேக் டு ட்ராக்குன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து இந்த forty six sorry four thousand seven hundred வந்து நல்ல இமீடியட் சப்போர்ட். ஸோ ஜஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட் அப்படியே தான் இருக்குது. பார்ப்போம், இன்றைக்கி மார்க்கெட் இது க்ரீனில் முடிஞ்சிச்சுனாக்கா நம்ம நல்லாவே வந்து ஒரு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மார்க்கெட் வந்து பழைய ட்ராக்குக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே யூஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது எங்களுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, bye, thank you.